ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எதுக்கு இந்த வீடியோனா, சர்வேஷ் மாதேஷ் அப்படிங்கிற ஐடியில இருந்து அந்த யூடியூப்ல ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. என்னன்னா, பாப்பா பப்ளு வந்து உண்டியல் வச்சுட்டு எங்க அம்மா கிட்ட, அண்ணங்கிட்ட, எங்க அப்பாட்ட, நாகேஷ்டெல்லாம் போய் வந்து உண்டியல்ல காசு வாங்கியிருப்பா. அப்ப அந்த அண்ணா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி பழக்கங்கள் எல்லாத்துட்டையும் இப்படி காசு வாங்க வைக்காதீங்க, பிள்ளைங்களுக்கு கொடுக்குற காசை வந்து அதுல சேர்க்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலே நல்ல விஷயம்தான் ப்ரோ, அதுதான் கரெக்ட். நம்ம அவங்களுக்கு கொடுக்குற காசை அவங்க சேமிக்கணும், அதுக்கு தான் நம்ம உண்டியல் வாங்கி கொடுக்குறோம். ஆனா நான் எதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் வாங்கினாங்கங்கிறத நான் சொல்லிடுறேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க எப்பவுமே அப்படிதான் பாப்பாங்களுக்கு உண்டியல் வாங்கி கொடுப்போம். அந்த ஃபர்ஸ்ட் டைம் வீட்டில் இருக்க பெரியவங்க அவங்க கையில இருக்கிற காசை உள்ள போட்டு அதை தொடங்குவோம், அவ்வளவுதான். ஏன்னா என் பெரிய பாப்பாக்கும் சரி வட்டல்கனிக்கும் சரி நாங்க உண்டியல் வாங்கி கொடுக்கும்போது அப்படிதான் வீட்டில் இருக்க எல்லாருமே எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ஃபர்ஸ்ட் உண்டியலில் போடுவோம். நான் எல்லாருமே, நான் இல்லை என் தம்பி யாராக இருந்தாலுமே நாங்கள் வந்து உண்டியலில் ஃபர்ஸ்ட் நாங்கள் பெரியவங்க எல்லாரும் காசு போடுவோம். அதுக்கப்புறம் அவங்க கையில் கிடைக்கிற காசை வந்து அவங்க சேர்த்துப்பாங்க. அதனால தான் அவங்க கிட்ட வாங்க சொல்லியிருந்தேனே தவிர மற்றபடி பிடுங்கி பிடுங்கி உள்ளே போடுறதுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கல ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் புது உண்டியல் அவங்க அத்தை வாங்கி கொடுத்தா, அதனால எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி அவ போட்டாச்சு. இனி அவ கையில இருக்கிறத போல அவ சேர்த்துப்பா. சரியா? நீங்களும் குட்டீஸுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பெரியவங்க கிட்ட இருந்து 10 காசு வாங்கி உள்ள போட்டீங்கன்னா உண்மையிலே அது நல்லா இருக்கும். சரியா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்க அப்படித்தான். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, டடா, பாய்.